சென்னை திருமங்கலத்தில் டாக்டர், அவரது மனைவி, இரு மகன்கள் என நான்கு பேர் தற்*** செய்து கொண்டது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. டாக்டர் கணவர், வழக்கறிஞர் மனைவி என மதிப்புமிக்க பணிகளில் இருந்தவர்கள் தற்*** செய்து கொண்டது ஏன்?
சென்னை திருமங்கலம் பதினேழாவது வீதியில் வசித்தவர் டாக்டர் பாலமுருகன். இவரது மனைவி சுமதி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்து வந்தார். இவர்களுக்கு பத்தொன்பது வயதில் ஜஸ்வந்த் குமார், பதினேழு வயதில் லிங்கேஷ்குமார் என்று இரண்டு மகன்கள் இருந்தனர். நேற்று இரவு வீட்டில் டாக்டர் பாலமுருகன், அவருடைய மனைவி சுமதி மற்றும் இரு மகன்கள் தூக்கிட்டு தற்*** செய்து கொண்டனர். இவர்கள் தற்*** செய்து கொண்டது இன்று காலையில்தான் தெரிய வந்துள்ளது. தகவலின் பேரில் சென்னை திருமங்கலம் போலீசார் நான்கு பேரின் உடல்களை மீட்டு உடற்கூறு ஆய்வுக்காக கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் டாக்டர் பாலமுருகனின் குடும்பத்திற்கு ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு கடன் இருந்ததும் இதனால் குடும்பத்தினர் கடும் மன உளைச்சலில் இருந்து வந்ததாகவும் கூறப்படுகிறது. எனினும் தற்கொலைக்கு வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா என்ற கோணத்தில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் தற்கொலை செய்து கொண்ட சம்பவம் திருமங்கலம் பகுதியில் அதிர்ச்சியையும் பெரும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது.